தூங்குகிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட
கைது
வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு.
எப்படியா பையன்? கைது
அட பாவி, என்னை இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுறியே, இது நியாயமாடா பாவி?
தொட்டா சமாலா காட்டுறேன் காட்டுறேன் சீக்கிரம் காட்டுறேன் கைடு.
கைது
ஒரு டைம் கால் மேல
ஏய் காட்டுறேன்.
கிளம்பு கைட்டு
கைது சொல்றா, கைது சொல்றா.
கைட்டு கைட்டு கைட்டு
என்னடா கொஞ்சிக்கிறா? கைதுடா.
ஏய் யாரா
ஓ நகை நகை கேட்டுவா?
அங்க அங்க
அங்க யார் கட்டணும்?
ஆ நீ தான் கைட்டுனா?
அங்க
நானு.
ஆ
அதுதான் உன்னோட சீரல.
நீ நீ நகை மட்டும் கேட்டுப்பா, அவன் தாலி எடுத்துப்பான், என் தாலி அவன் எடுத்துக்குவான்.
அது ரெண்டா தான் புள்ள பையன். என்ன ஏய் சீக்கிரம் ஆகட்டா.
நான் கைட்டுறேன்
ஏ கைதுடா
கைட்டுருவா.
கைது.
முடிஞ்சு போச்சு.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ பையா. டேய் இப்படியா அழிவா?
எதுக்கா லவ்வா
ஆ
இருந்தா கொடுக்க மாட்டான்,
லவ்வா லவ்வா
இந்த கொடுக்க மாட்டாங்க.
இருந்தா கொடுக்க மாட்டான்.
நேற்று இப்படி அழியிறா?
இல்ல மொத்தம்
இல்ல அதெல்லாம் உனக்கு தெரியாது.
ஆ உனக்கு தெரிஞ்சிடும்.
ஆ விடு. ஆ
தெரிஞ்சா நாங்க எடுத்துக்க மாட்டோமா?
பாவி, நீ எல்லாம் மனித பிறவியே கிடையாதுடா.
கைது
நான் யாரு? ஒரு நாட்டு மகாராணி. எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே. அட பாவி, வேணாண்டா பாவி.
கைது சொல்றேன். உங்க அத்தா என்ன நின்னுங்கிறா? ஏய் கைது சொல்றேன் நின்னுங்க. ஏந்திரு ஏந்திரு. நான் கை தண்ணி கைதியா?
நேத்து நான் கேட்டேன். டேய் ஏய்
ஏய் கைது.
ரத்தம் வந்துடும். அது
எஜமா யாருக்கு இது?
ஏய் நான் தெரிஞ்சு போய் எங்க வைக்கணும்?
ஓ நான் பொண்டாட்டிங்க.
எங்க வைக்கணும்?
நம்ம போடுறது எங்க நம்ம போடுறது? ஏய் என் மனைவி உனக்கு மகாராணி, அதனால பத்திரமா என்னுடைய அறையில் ஆகட்டும்.
ஓ ஆ சரிங்கய்யா. ஆ
நான் கீக்கு வைக்கிறேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள
பொத்தி பொத்தி
பூ போல காத்து வச்சேன்.
கத்தியில கால வச்சேன், காதல் வழி நடக்க வந்தேன், காக்காக்கு தண்ணியில மீன் ஒண்ணு குடிக்க வந்தேன், கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க வந்தேன்.
சொல்றாங்க.
ஒத்தையடி பாதையிலே புருஷனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட வெத்தல பாடுதம்மா என்னோட மனசு.
செத்து போனோம், செத்து போனோம், செத்து போனோம்.
என்னதான் அடிக்கிற நீ? ஆ, என்னதான் அடிக்கிற?
நீ கட்டாசியா? கட்டாசியா?
ஆ,
இல்லப்பா, அது எதிர் வழி கேக்குதுப்பா.
எதிர் வலி பாத்தியா?
இது எதிர்வழி எங்க கேட்கும்?
ஆ,
அவளாட்டான என்ன அடிக்க கூடாது. ஏய், எப்போது கட்டி அடிக்க மறுத்தாயோ உன் பார்வை கூடாது. உன்னை விட போகிறது.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா.
பாத்தியா, என்னை கட்டி அடிக்க மறுத்தால் உன் கண்கள் பறி போனது. என்ன இப்போ என்ன செய்ய வேண்டும்? இந்த நாட்டிலே நீ இருக்கவே கூடாது. எங்காவது சென்று வீதி வீதியாக சென்று பிச்சை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன் கைகள் திருவோடை ஏந்தி கொண்டு.
ஓட ஓட
ஏய் உம்மால சொல்ற பேச்சு கேட்கல அத்துருவேன். ஏய் அறிவு,
நான் கிடைக்காது கருத்து கேட்கும்.
ஓ
ஒன்னு ரெண்டு போடுன்றான். அவன் தான் சுறுசுறுப்பே இல்லை இருக்கிறான்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. நெல்லு
சரி ப்ரோ, கை நீட்டு.
நானு எதுக்குடா
ஆமா, கை நீட்டு சொல்றா,
ஏன்னா சொல்லி
நான் நீட்லங்க
போட்டு தரேன்.
சொல்லி கொடுக்கணும் அந்த அம்மா கிட்ட, அவங்களுக்கு
சொல்லி தரேன்.
ஆமா
எடுக்க தெரியாது.
ஓ சபாஸ் சபாஸ் சபாஸ். நீ யாரு? என்னுடைய நண்பன் அல்லவா?
ஆமா,
உனக்கு எல்லாம் தெரியும். ஆகட்டா?
ரெண்டு கை நீட்டு.
ஆ
இப்படி இந்த தெரு நீ எடுத்துக்கோ, நான்
அம்மா
ஆ
இந்த தெரு எடுத்துக்கிறேன்.
நானு என்னடா ஊர் வேலையா பங்குற?
ஆமா
இது சின்ன தேர்வாக்குது, பெரிய தேர்வு அவன் பார்க்கலான்றான்.
நானு இதை எத்தனை வீடு பிச்சை எடுக்கணும்.
ஆமா ஆமா, எடுக்கணும்.
நீ ஓனரும் முடிச்சா மோசம் பண்ணலன்னு பாக்குறீங்க.
ஆ, நாங்க அதெல்லாம் பார்ப்போமா?
அதுதான் காத்து. வேற என்ன பண்ணுறீங்க?
பாப்பா
நானா திருவோடுதான். நானாயா நானாயா நானாயா? ஏய்
சொல்லி கொடுங்க, சொல் சொல்லி கொடுங்க,
எப்படியா பையா, எந்த காலத்துல போன நீ?
யாரு?
ஆ
ஏய்
ஆ ஏய் மத்தாலி அறக்கும்.
கால கால கால் வளர்ச்சி.
ஆள் மேலேயே அடிக்கிறாரு ரேஜமா உன்னை.
ஏய் அடியே கற்பாக, இந்த திரு ஓட்டைக்கு ஏந்தி உம்மால நீ வீதியை சென்று பிச்சை எடுக்கணும்.
சொல்லி கொடுங்க எஜமா. தாயே
பிச்சை எடுத்து முடிஞ்ச உடனே அம்மா அட உன் அம்மா தாலி அறக்கோ.
ஏய் என்னதான் சொல்லிக்கிறீ?
அப்பாவி முடியல அப்பா.
ஏந்திர
அந்த ரெடி ஆயிடுச்சு பதில் பதில்.
ஆட்டோ ஓட்டினாக்கா வந்துடுறா.
பழி வாங்குங்களா?
சொல்லி கொடு. ஓட எப்படி சொல்லி கொடுவான்?
ஓடி எப்படி சொல்ல? ஏய் ஒருத்த ஏன் எப்படி கொடுண்ணா?
ஏய்
அம்மான்றியா?
ஆ
அம்மா
நான் சொல்ற மாதிரியே சொல்லி கொடு.
நான் சொல்ற மாதிரியே சொல்லி விடு.
நானு
அம்மா தாயே கொஞ்சம் பீஞ்சோறும் போடுங்கம்மா.
அம்மா தாயே
சரி
பழைய சோறுப்பா.
ஜி ஜி பழைய சோறு பழைய சோறு போடு, பழைய சோறு கொஞ்சம்
வயசு
அம்மா
போடுங்கம்மா பீஞ்சு.
ஆ
தாயே ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போடுங்கம்மா. ஐயோ
கொஞ்சம் வேகமா சொல்றேன்னா
இந்த மாதிரி பொறுமையா சொன்னா வீட்டு வீட்டு உள்ள இருக்கிறவங்க வெளியே வருவாங்களா?
பொறுமா சொன்ன தெரியுமா? ஆ என்னது வரலையா?
வரலடா
வீட்டு உள்ள இருக்கிறவங்க வெளியே வருவாங்களா? இவ்வளவு மொல்ல
ஆ
ஏங்க
இவ்வளவு மொல்லமா சொன்னா இவ்வளவு மொல்லமா சொன்னா வீட்டுல இருக்கிறவங்க வெளியே வருவாங்களா?
எங்கன்னா ஆட்டோ ஓட்டுனா பைக் தூக்கின்னு ஓட்டேந்துடுறேன்.
ஆட்டோ ஓட சொல்றா.
சவுண்டா சொல்லணும். எப்படி சொல்லணும்? அம்மா சொல் சொல்றேன் என்ன கவனம் மூச்சு
அம்மா வேகமா சத்தமா சொல்லணும்.
நானு சத்தமா.
ஆமா ஆ ஓ
டேய் இந்நாட்டு தளபதி வருங்கால மகாராஜா ஞாபகம் இருக்கட்டும்.
சரி
எப்படி தெரியுமா?
அது ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்டா.
அப்புறம் பார்த்துலாம்.
இப்ப சாப்பிட்டுடலாம்.
நல்லா சவுண்டா சொல்லு.
ஆமா எப்படி சொல்லலாம்?
எப்படி சொல் எப்படி சொல்லணும்? அம்மா தாயே பழைய சோறு.
அம்மா தாயே பழைய சோறு கறி சோறு.
கேட்டா அம்மா தாயே உன்கிட்ட ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி கேட்டா யாருன்னா சோறு போடுவாங்களா?
போடுங்கம்மா, இல்லைனா
அருமையா இருக்குது அப்படியே
ஒன்று வை வை
ஏய் ஏய்
அப்படியே தான்.
ஒன்றுன்னுவாங்க.
வேறடா.
ஏய் ஏய் அப்ப எப்படி
வந்தாலும் இல்லடா, வந்தாலும் இல்லடா பாவி,
இல்லப்பா வேற வந்து
ஆ
நல்லா இருப்பீங்களா பாவி?
டேய் ஏமரா அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல டக்கு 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 அது மாதிரி அடிச்சுட்டா போலாம்.
ஓ ஆ
டேய் புறா
இங்க
டேய் டேய் ஐயோ ஐயோ எனக்கு வாடா பாரு, போடா எங்கடா
ஏ
போ மேல போ, போ மேல போ.
கூத போடா.
ஏய் மேல போ
டேய் டேய் ஐயோ
ஐயோ காசு வேடியது.
மேல போ.
பாவி
எடுத்து கொடு, பல்ல பல்ல எடுத்து கொடு.
இந்தா.
அழகா பல்ல எனக்கா சொல்லிட்டா உன்னை எங்க போனா விட மாட்டேன், உன்னை எப்படியா கல்யாணம் பண்ணி தருவேன். ஏய் நான் குத்துட்டா கற்பகம் யாரு?
ஆ ஆ குடுப்பா. யாரு சொல்லுமா.
செல்லம். ம்
சவுக்கு எத்தனை ரூபா ஊத்த சவுக்கு எத்தனை
ஆயிடுச்சா? ஐயோ அப்பா. அம்மா தாயே உங்களிடம் இருந்தால் ஏதோ அஞ்சா பத்தா போடுங்க, இல்லைனா கூட பரவாயில்ல.
ஆ
காதில் இருக்கிற கம்புல மூக்குத்தி கைட்டு அடக்கல்ல வச்சு அப்புறமா நோட்ஸ் மட்டும் நீங்களே ஏற்றுங்க, உங்ககிட்ட கொடுத்துருங்க.
சவரம் என்ன வேலை இருக்குது உனக்கு? தேவையாடா உனக்கு? சவரம் என்ன வேலைக்கு தேவையாடா உனக்கு?
ஐயோ ஐயோ எவ்வளோ அடிக்கிறாடா பாய்வோ.
டேய் சவர்வாள் என்ன ரேட்டு தெரியுமா உனக்கு?
இப்போதான் ஆயிரம் ரூபாய் குறைச்சிட்டாங்களாடா பாய்ங்க, ஆயிரம் ரூபாய் குறைச்சிட்டாங்கடா,
எங்கடா கொச்சாங்க? ஆ
ஆயிரம் ரூபாய் குறைச்சிட்டாங்க. ஒன்றா கேட்டு பாரு மறுபடியும்.
காதல் முகலை கத்த கேட்கறான் பாருப்பாமா.
ஆ காதல் மூக்கில் கே கேட்டு எப்படி அது?
காதல் முகலை கேட்க பத்து அஞ்சா போடுன்னு பண்ணா சொன்னா கூட பரவாயில்ல.
ஏய் பிறகு வசூல் பண்ணும்போது நம்ப, அதனால இப்ப கேட்டு வச்சுக்கலாம்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நகைலாம் போட்டுருங்க, நாங்கள் ஓச்சேரில் வச்சுட்டு நகை ரோஸ் ரசீது மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம்.
ரசீது வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாரு.
ஆ சரி.
ஆ ஏ போதும்டா, போய் போடுறா போ சாவடிக்கிறேன்.
நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்.
ஏய் கருமகான், மம்மால உன் கண்ணு போட்டு பஸ் இல்லை, உங்களை வீதியா சென்று பிச்சை எடுக்கணும். யாவெல்லாம் உனக்கு பிச்சை போட்டாங்க உம்மால அவன் குடும்பத்தை கழிச்சிருவேன். விட மாட்டேனா? விட மாட்டேன். எப்படி அப்புறம் புல்லட் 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 பத்தி புல்லட் சொன்னது கேக்குறியா? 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 கே கால் மேல ஏறா அப்புறம் ஏய்
கை மேல அடி, கை மேல அடி.
புடிடி புடிடி புடி
அட பாவி.
ஏ ஐயோ, எல்லாம்
புடிடி.
அம்மா எங்க
கால் மேலேயே அடிக்கிறீங்க டாடி.
தொட்டே தொட்டே. ஏய் கற்பகா, உம்மால வீடியோ சொல்லி பிச்சையா பிச்சை காசு யாருக்கு தரணும்? முன்சாமி ரமேஷ் குடுத்துறேன்டா. புரியாதா புரியாதா புரியாதா?
அம்மா, இந்த பாவிக்கு ஏனம்மா இப்பேற்பட்ட சோதனை? இந்த பாவிக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை உங்கள் யாருக்கும் வரக்கூடாது தாயே. இந்த பாவி யாருக்கு என்ன தீங்கு செய்தம்மா? எனக்கு இப்பேற்பட்ட சோதனையாடா ஆண்டவா. செய்யாத தவறுக்காக என் மீது வீண் பழி சுமத்தி நான் இப்பேற்பட்ட நிலைமைக்கு ஆளாகி விட்டேனடா ஆண்டவா. அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் தாயே, நீ எங்கம்மா இருக்கிற? இந்த பாவி படுற கஷ்டத்தை நீ எங்க இருந்துமா பாக்குற அம்மா?
ஏய் குடுக்காத.
அம்மா அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
அன்புக்கு முன்னால ஆகாசம் எறும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா.
மன்னர் சொன்ன பிரகாரம் பணத்தை தூக்கின்னு சுடுகாட்டுக்கு வந்துட்டேன். இந்த பணத்தையும் எரிக்கணும்.
போனோம் நாரவே இல்லை வாங்க. அப்படியே குச்சியாட்டான் நாரி போச்சு ஊதி போயிருக்கான்.
இளவரசி வாருங்கள் ஐயா. உன்னை விட்டு நினைத்து உன்னை இருக்கிறேன் ஐயா, இருக்கிறேன் ஐயா இளவரசி.
அறிவே, என் தாயானவர் என் அண்ணனுக்கு வைத்த விஷம் கலந்த பாலை
ஐயா. ஆ ஆ
அவர் தம்பியா?
அருந்துவது போல் நடித்தேனே தவிர
ஆ
அவர் தம்பியா
அருந்தவில்லை.
பால் குடிக்கவில்லை, ஆ
ஆமாம், இறப்பதை போல் நடித்தேனே தவிர இறக்கவில்லை.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
இறக்கவில்லை.
ஆமாம் அறிவே.
இளவரசி வாங்க ஐயா, நம்ம அரண்மனைக்கு போலாம் வாங்க ஐயா.
அறிவே, அரண்மனைக்கு போவதில்லை.
ஏம்பா கானகம் தெரிகிறது.
அதோ தெரிகிறதே கானகம். அந்த கானகத்தில் கூடாரம் அமைத்து மறைந்திருந்து இருப்பவர்களிருந்து கொள்ளை அடித்து இல்லாத பாமர ஏழை மக்களுக்கு உதவி செய்ய போகிறேன்.
ஆ ஆ ம்
அறிவே, அறிவே, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
சொல்லுங்க ஐயா. ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா. உயிர் காப்பான் தோழன் இந்த உதவி உனக்கு செய்ய மாட்டேன், செய்து காட்டுகிறேன் ஐயா, செய்து காட்டுகிறேன் சொல்லுங்க ஐயா.
அறிவே, நாட்டில் என்னென்ன நடக்கிறது என்பதை நீ அடிக்கடி எனக்கு தகவல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
நான் சொல்றேன்பா, நான் சொல்றேன் வாங்க.
புறப்பட்டு ஓடிவா.
செவரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சி தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. செவரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சி
சேர்த்துக்கிட்டு பாடுதையா இந்த மனசு,
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிக்குது மனது நிலை. செவரளி தோட்டத்திலே
சேர்த்துக்கிட்டு பாடுதடி இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, வண்டோடம்பு நினையிலே துணைக்குது மனது நிலை. உன்னை விட யாரும் இல்லை உத்தரவு தோணையிலே அங்கமே மாமா வெக்கமாது உங்களை இல்லை
வெக்கமலந்தா பொம்பளை இல்ல, செவரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன்.
அதையா சொல்ல நினைச்சேன் சொல்ல. ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா சொந்தத்தில பலம் இருக்கும்.
அட்வான்ஸ்.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா சொந்தத்தில பலம் இருக்கும். சொந்தத்தில பலம் இருந்தா
அப்படியேப்பட்ட ஆள் தான் அவன்.
உத்தரவு தோணையிலே என்னையா
கண்டதோர் சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதோர் சொல்ல நினைச்சேன். என்ன என்ன எண்ணம் இருக்கும் எல்லா செயலும் தானே செவரலி தோட்டத்திலே. வணக்கம் வணக்கம் வணக்கம், அன்பு வணக்கம். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்ந்தவன் தற்று. திருக்குறளுக்கு ஏற்ப இதே நாட்டை சேர்ந்த மன்னருக்கு மகளாக பிறந்து கலை அழகு என்று வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை மதிய அழகை பார்க்க வேண்டும். மதிய அழகி
கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்லை
பொய் சொல்லாத, கையளவு நெஞ்சம்
காதல் மச்சான்.
அளவு ஏதும் இல்ல, அதுதான் ரசம் மச்சான்.
கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்லை அதுதான் ஆசை மச்சான். நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும். ஏழளவு எண்ணத்திலே எழுத்தளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்லை அதுதான் பாச மச்சான்.
போதுமா? இல்ல,
நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். ஏழளவு எண்ணத்திலே எழுத்தளவு காதல் மச்சான், அளவு தூரம் இல்லை அதுதான் போதும் மச்சான். நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே நூல மச்சான். வணக்கம் வணக்கம், அன்பு வணக்கம்.
கையளவு நினைக்கிறேன்.
இந்நாட்டு மன்னருக்கு இளைய மகளாக மதியழகு என்று பெயர் பெற்று சீரம் சிறப்பு வாழ்ந்து கொண்டது. அது மாதிரி சென்று என்னுடைய அக்காவை பார்க்க வேண்டும். அக்கா அக்கா, என்கிட்ட பேசாதீங்க பேசாதீங்க, பேசே பேசாதீங்க அக்கா.
தங்கச்சி, தங்க, எதற்காக பேச வேண்டாம் தங்க?
அக்கா அக்கா, அதிகாலை எழுந்துடனே முதல்ல பார்க்கிற முகம் யார் முகம்?
என்னுடைய முகம் தானே.
அப்ப இருக்கும்போது ஆசாசியே ஓடி வந்து எங்க தான் போறீங்க, எங்க தான் வரீங்க, ஒன்றுமே புரியவில்லையா?